கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
ஏசாயா 26:17
Isaiah chapter 26 verse 17.
நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, பேறுகாலம் சமீபத்திருக்கையில் வேதனைப்பட்டு தன் அபாயத்தில் கூப்பிடுகிற கர்ப்பவதியைப் போல உமக்கு முன்பாக இருக்கிறோம். அதாவது இந்த வசனத்தை நாம் அதனுடைய முந்தின வசனம், இதுதான் நம்மளுடைய கோர் சப்ஜெக்ட். அதுக்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள், உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God's name.
அதாவது நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க, நீங்க இப்ப அந்தரங்கமாக ஜெபிக்கிறீங்க. ஆனா இந்த தண்டனை வந்ததே யாரால தான்? நீ யாரை நோக்கி ஜெபிக்கிறீங்களோ அவரால் தான் இந்த தண்டனையே வந்திருக்குது.
And imagine you're in a situation, you're praying in secret, but God has brought a punishment upon you. In spite of the punishment, you're continuously praying in secret.
உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள்.
And even though the punishment is upon you, you are actually praying in secrecy.
அதாவது நான் இங்க ஒரு காரியம் சொல்றேன். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க. ஜான் ஒருத்தர் இருக்கிறாரு, பீட்டர்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
And consider two people, John and Peter. Peter are there.
ஜானும் ஒரு தப்பு பண்றாரு, பீட்டரும் ஒரு தப்பு பண்றாரு.
And John and Peter makes the same mistake.
ஜானுக்கு ஒரு தண்டனை கிடைக்குது.
And John receives the punishment.
அவர் செஞ்ச தப்பு நிமித்தம் இவர் இப்ப கடன், இவர் பிசினஸ் எல்லாம் ஒடிஞ்சிருச்சு, இவர் இப்ப தரித்திரத்துக்கு நேராக போயிட்டாரு.
And he was lost in his business and he went towards poverty.
Peter இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டாரு.
But Peter got saved.
பீட்டருக்கும் அவர் செஞ்ச தப்பு நிமித்தமாக அவருக்கு பிசினஸ் லாஸ் ஆகுது, பிரச்சனை வருது. சேம் ரெண்டு பேத்துக்கும் ஒரே பிரச்சனை தான் வருது.
And because of Peter's sins, he also goes towards this loss of business and then poverty.
ஆனா ஜானுக்கு வருகிற தண்டனையோட பேர் என்னன்னா நியாய தீர்ப்பு. கடவுள் அவர் கொடுக்கிற தண்டனை நியாய தீர்ப்பு.
So what John receives the punishment is called as judgment.
ஆனா பீட்டருக்கு கிடைச்சிருக்கிறது பேர் தண்டனை கிடையாது,
But Peter does not receive a judgment.
சுத்திகரிப்பு.
And Peter actually receives the pruning and shaping of life.
இதுதான் கரெக்ட்.
This is correct.
இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தான் வருது. ஆனால் ரெண்டு பேருக்கு கிடைக்கிற தண்டனையோட பேரு வேற வேற. இதுக்கு இது எதனால? இது
Why this difference? Even though both commit the same sin and receive the same punishment, what is the difference in it?
நம்மளே சொல்றதை கேட்டிருக்கிறோம். சிலர் தப்பு பண்ணும்போது கடவுள் அவனை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம்.
And we also say when a person is given to punishment, we say God has punished.
இப்போ நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனை வந்துச்சுன்னா கடவுள் நம்மளை சுத்திகரிச்சிட்டு இருக்கிறாருமோ.
But when it comes to our life, God is shaping me and pruning me.
அப்ப இது நியாயமா படலையே.
It is not actually righteous in front of our eyes.
ஒன்று சொல்லுவாங்களே, உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்து தக்காளி சட்னியான்னு சொல்லுவாங்களே.
And for me it's bleeding, for you it's tomato chutney.
அந்த மாதிரி உனக்கு வந்தா கடவுள் அடிச்சிட்டாரு, எனக்கு வந்தா சுத்திகரிப்பா.
And for you, God has beaten me, and for me, God is actually pruning me.
இது ரைட்டா?
Is it actually correct?
இது ரைட்டு தான், இது ரைட்டு தான்.
It is actually correct. This is actually the truth.
அதாவது ஒரு மனிதன் செய்கின்ற தவறுக்கு ஏற்ற சில நியாய தீர்ப்புகள் அவன் வாழ்க்கையில வரத்தான் செய்கிறது.
It is true, God's punishments may come upon people.
சில பொல்லாத காரியத்தை தேவனுக்கு விரோதமான இல்லைன்னு பிற மனிதர்களுக்கு விரோதமான காரியத்தை செய்யும் பொழுது அது நிமித்தமாய் சில தண்டனைகளை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம்.
And when we do certain things against other people, God's punishment may come upon us.
அது மாதிரி சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில எடுக்கின்ற தவறான முடிவுகளினாலேயும் நம்ம சில தண்டனை அனுபவிக்க தான் செய்கிறோம்.
And because of the wrong decisions we make in life, we receive the punishment from the Lord.
உங்கள் கையில் 10 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு 1 கோடி ரூபா வேணும், நீங்கள் 90 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வட்டிக்கு இடாமல் கஷ்டப்பட்டீங்கன்னா அது நீங்கள் எடுக்கிற முடிவுனால வந்த தண்டனை தானே.
So if you make a wrong decision to start a business for 1 crore and you take 90% of their debt from someone, it is actually a wrong decision for you.
அப்போ நீங்கள் எடுக்கிற தவறான முடிவுக்கும் ஒரு தண்டனை வரதானே செய்யும்.
And when you make a wrong decision, you give in to a punishment as well.
அப்படின்னா சில நேரங்களில் சில காரியங்கள் நிமித்தமாய் நம்ம வாழ்க்கையில் சில போராட்டங்கள் வரத்தான் செய்கிறது.
And some troubles and trials will come to your life because of the decisions.
இப்போ நான் சொல்கிறேன், அப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
So what is the difference?
இது தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் கொஞ்சம் கிளாரிட்டி ஆயிருவீங்க.
And if you know this, you will have clarity in your mind.
அதாவது ஒரு மனுஷன் தேவனுக்கு விரோதமான இல்லைன்னு பொல்லாத காரியத்தை செய்யும் பொழுது தேவனுடைய நியாயத்தீர்ப்பு அது தேவன் தருவது கிடையாது. அதனால புரிஞ்சுக்கணும், சட்டத்தின்படியான நியாயத்தீர்ப்பு அவன் மேலே வந்துடுது.
And when a person sins and works against the law of God, the law actually judges him.
ஆனால் ஒரு தேவ மனுஷன் அதே தவறை செய்து ரட்சிக்கப்பட்டு ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கும் பொழுது அதுக்கு பேர் தண்டனை. ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உன் பாவங்களை நான் மன்னிப்பேன்.
And when a man who is saved commits the same sin, he is not given to judgment because he is forgiven of his sins.
ஒரே குழப்பம் இருக்கு, சொல்லுங்க, ஒரே குழப்பம்.
A lot of confusion is there.
என்னையா தண்டனைங்கிறீங்க, மன்னிப்புங்கிறீங்க, சுத்திகரிப்புங்கிறீங்க, என்னதான் சொல்ல வரீங்க?
And what is this? You're taking judgment and forgiveness of sin and washing away of sin.
மன்னிப்பாரா மாட்டாரா?
Will he forgive or not?
மன்னிப்பாரு.
Surely he'll forgive.
மன்னிச்சாருன்னா தண்டனை வருமா வராதா?
And if he forgives, will judgment come?
வரும்.
Surely it will come.
என்ன சொல்ல வரீங்க?
What are you trying to say?
புரியுதா உங்களுக்கு? என்ன சொல்ல வரீங்க?
What are you trying to convey?
கடவுள் இரக்கமுள்ளவர்,
God is a merciful God.
அவர் மன்னிச்சிருவாரு.
Surely he will forgive.
7 முறையில 70,000 முறை பாவம் பண்ணாலும் மன்னிப்பாரு.
And 7 times 7 also, 70,000 times also, he will forgive.
அப்பா சந்தோஷம்பா,
I'm glad today he will forgive.
ஆனா தண்டிப்பார்.
But he will surely he will punish as well.
இங்க இந்த அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
You should understand the difference now.
ஒரு தேவன் அல்லாத மனுஷனுக்கு வருகிற தண்டனையிலிருந்து அவனை தூக்கி விடுவதற்கு ஆட்கள் கிடையாது.
And a person who's not there in the Lord, no one is there to lift him up.
அவனை அதுலேருந்து பாதுகாப்பதற்கு ஆட்கள் கிடையாது.
There is no one there to protect him.
அந்த தண்டனை, அந்த நீதியின்படியான தண்டனை அவன் மேலே வந்துடும், அதோட அவன் chapter close.
And when the justice comes upon him, his chapter is closed.
ஆனால் நீங்க ஒரு தெய்வ பிள்ளையா இருந்தால் உங்களுக்கு வருகிற தண்டனை நான் ஏன் சுத்திகரிப்புன்னு சொல்றேன் தெரியுமா?
And when I say when you are saved, when the punishment of God comes upon you, why I say it is shaping and pruning.
இதை சொன்னா தேவன் மன்னிக்கவும் செய்கிறார், அப்ப ஏன் இந்த தண்டனை வருது, அப்ப ஏன் தண்டனை? சிலர்லாம் கிருபையை பத்தி பேசுறாங்க, கிருபையே மன்னிச்சிடும் ஒன்றும் கிடையாதுங்கிறாங்க. கிருபை மன்னிக்கும், ஆனா அதனுடைய ஆழமான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
And many people speak upon grace and say God will not punish at all. Surely God will forgive, but He will also shape and prune you.
இப்போ உங்களுக்கு ஒரு அந்த தண்டனை உங்களுக்கு வருது, நீங்க வந்து இப்போ கஷ்டப்படுறீங்க.
And imagine you're giving into trials and tribulations.
கர்த்தர் சொல்லுவார், நான் உன்னை மன்னிச்சிட்டேன் பாம்பார்.
Surely God has forgiven you.
இங்க என்ன நடக்கும்னா, உங்களுடைய கடினமான பாதையில நீங்கள் விலகி விடாதபடி, விழுந்து விடாதபடி அவர் பாதுகாத்துக் கொள்வார்.
And when you go through your path in your tribulation, God will protect you so that you don't fall down.
இந்த போராட்டங்கள் உங்களை அழித்து விடாதபடிக்கு அவர் கிருபையினால் தாங்குவார்.
So these trials should not break you, He will protect you.
இந்த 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 நியாயத்தீர்ப்பினால் வருகிற தண்டனையை உபயோகப்படுத்தி கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆழமான சுத்திகரிப்பை கொடுப்பார்.
And because of this judgment, He will make use of it and give you a good shaping and pruning.
இந்த நாட்களில் நீங்கள் இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆவீங்க மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு சுத்திகரிப்பு உங்களுக்கு உண்டாகும். அதை வார்த்தையால் விளக்கவே முடியாது.
And not only you will get freedom from your sin, God will actually shape you and mold you in the process.
இந்த சுத்திகரிப்பின் நாட்கள்ல என்ன கர்த்தர் நடத்துவார்னா, உங்களுக்கு ஒரு உயர்வு வச்சிருப்பார் இல்லையா, அந்த உயர்வுக்கு ஏற்ற பாத்திரமாய் உங்களை மாற்றுவார்.
And God will change you into a vessel to take you to the greater heights which He planned for you.
இந்த சுத்திகரிப்பின் நாட்கள் முடியும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையாய் உயர்த்திருப்பார்.
And after the days of this shaping and pruning is done, God will lift you to that position.
இப்ப புரிஞ்சுதான் உங்களுக்கு சுத்திகரிப்புக்கும் தண்டனைக்கும் உண்டான வித்தியாசம்?
Now you see the difference between the judgment and the shaping.
ரெண்டு பேருக்கும் வந்தது ஒண்ணுதான்.
It is true, both the punishments came upon both same.
but இதை கர்த்தர் இவனுக்கு நன்மையாய் மாற்றினார்.
But God took that for good for the person who is saved.
இதுதான் தேவனுடைய மகா பெரிய கிருபை,
And this is the great grace of God.
இதுதான் தேவனுடைய மகா பெரிய இரக்கம்.
This is the great mercy of God.
இந்த நாட்கள் உங்களை அழகாய் தாண்டி வரும்படி கர்த்தர் கிருபை செய்வார்.
And God will take you through this path.
சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கை நமக்கு மிக கசப்பானதாய் மாறுது.
And sometimes our life is given into bitterness.
இங்க வசனம் சொல்லுது, கர்த்தாவே பேறுகாலம் சமீபத்திருக்கையில் வேதனைப்பட்டு.
And the word of God clearly says, because of this given to bitterness, I'm given to time as well.
அதாவது ஒரு கர்ப்பவதியா இருக்கிற ஒரு பெண் அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற போது எத்தனை வேதனை இருக்கும் இல்லையா?
And when a woman gives birth to a child in labor, how much pain she goes through.
ஒரு பக்கம் வேதனை சரீர பிரகாரமா இருக்கும், இன்னொரு பக்கம் மனதளவில் எத்தனையோ பயங்கள் இருக்கும்.
And she's given to physical pain and even emotional pain as well.
நாங்க அப்படி வேதனைப்படுறோம்,
That is how we give birth to children.
நாங்க அப்படி வேதனைப்படுகிறோம்.
And we are given into pain during labor.
தன் அம்பாயத்தர் கூப்பிடுகிற அந்த நேரத்தில் ஒரு கர்ப்பவதியான பெண்ணு அந்த கடைசி நேரத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட சொல்லுவான், கடவுளே எனக்கு உதவி செய்ய அப்படிம்பா. ஏன்னா அந்த பயம், அந்த வலி.
And because of the pain, they cry out to God, Lord, help me.
இங்க வந்து சொல்றாங்க, நாங்கள் அப்படி வேதனைப்படுகிறோம்,
And the person says, that is how I was given into pain.
எங்க வாழ்க்கை அத்தனை கசப்பாய் மாறி இருக்கிறது.
And our life was given to so much bitterness.
சில நேரங்களில் யோசித்து பாருங்க, அடுத்த நாள் கடன்காரங்க வந்து வீட்டுக்கு வந்து நிற்பாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கட்டெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்கன்னா ஒரு மனுஷனோட இருதயம் எப்படி இருக்கும்?
And when debtors stand at the doorstep and shout, and all the neighbors will look upon you, how will you feel?
சில நேரங்களில் நமக்கு வருகிற பிரச்சனையை கூட தாங்கிக்குவோம்.
பிள்ளைங்க வந்து சொல்றது, இன்னைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா என்னை வந்துட்டு வெளியே நிற்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க வந்து அந்த பெற்றோர்கிட்ட சொன்னால் அந்த பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும்?
Even we can bear problems sometimes, but if our children come and tell us, we have not paid the fees, how ashamed we'll feel.
நான் சொல்கிறேன் பாருங்க, இருதயத்தை யாரோ கசக்கி பிழிவதை போல இருக்கும்.
It will be like someone crushed our heart and poured it out.
அப்படிதானே?
Is it not so?
சரி, இருதயம் அப்படி யாரோ இருதயத்தை அப்படி பிடிச்சி கசக்குனா எப்படி இருக்கும்?
How will you feel if someone crushes your heart?
அப்படி இருக்கும் அந்த இருதயத்தினுடைய வலி.
That will be the pain that you're going through.
நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், இது போல நிறைய காரியங்கள் இருக்கிறது.
I've given you as an example, there are many things like that.
சில நேரங்களில் தேவப்பிள்ளையுடைய வாழ்க்கையும் கூட இப்படி கடினமான பாதையை நோக்கி போகிறது.
And even children of God, we go through certain trials and tribulations.
இருதயத்தை யாரோ கசக்கி பிழிவதை போல மாறிவிடுகிறது.
It's as though someone is crushing our heart.
ஆமா, மறிச்சிட்டா பரவாயில்ல, கடவுள் எடுத்துட்டா பரவாயில்லன்னு அப்படி அந்த நிலைக்கு மனுஷன் வந்துடுறான்.
And we may think even it's better to die rather than live.
அதனால தான் வசனம் சொல்லுது, ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் மிகுந்தவனுமா இருக்கிறான்.
And that's where the word says, the man who's born out of the womb is given unto trials and tribulation daily.
ஒருவேளை நீங்க இந்த பாதையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம்.
And you may be going through such a path.
சில நேரங்கள் இப்படிப்பட்ட பாதை நீங்கள் கடந்திருக்கலாம்.
And you may have gone through such a path.
அங்கே நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க, ஏசாயா 35:10.
Let me read another verse from Isaiah chapter 35 verse 10.
நான் வாசிக்கிறேன். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
And those who return from the Lord from the path will come rejoicing in Zion.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
There will be an everlasting joy on top of their head.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
And they will receive joy and happiness.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்.
And all the mourning shall go away.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
அங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தார்கள்.
And these Israelites actually did things evil in the sight of the Lord.
எகிப்தியர்களும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தார்கள்.
And if Egyptians did the same thing evil in the sight of the Lord.
நீங்க நல்ல வேதத்தை வாசித்து பாருங்க, எகிப்தியர்களோ பெலிஸ்தியர்களோ இல்லைன்னு சொன்னால் பாபிலோனியர்களோ இல்லைன்னு சொன்னால் இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கானானியர்களோ இவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணாங்களோ அதுக்கு எந்த குறைவும் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ணியிருப்பாங்க.
And consider all the Egyptians and Babylonians and all the other nations, whatever sins they had committed, equally Israelites also committed.
இன்னும் சொல்ல போனா இவங்களை விட அதிகமாக தான் செஞ்சாங்க.
And in fact, Israelites committed more sins than these other nations.
ஆண்டவரே அதை சொல்றாரு, நீ மற்றவங்களோட நீ அதிகமாக பாவம் பண்ணுன்னு சொல்றாரு.
And even God testifies, you have done more than them.
அது சொல்றாரு பாருங்க, மற்றவங்கெல்லாம் விபச்சாரம் பண்ணுவாங்க, தங்க உடம்பு விபச்சாரம்னா எப்படி பண்ணுவான்? விபச்சாரம் காசு வாங்கிட்டு விபச்சாரம் பண்ணுவான்.
And others, how they commit the whoredom, they will receive money and then commit the whoredom.
இல்லைன்னா சில நேரத்தில் உடம்பு அவங்க இச்சை நிமித்தமாக விபச்சாரம் பண்ணுவாங்க.
And because of the lust, they commit adultery.
ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை பத்தி கர்த்தர் சொல்றாரு, நீ தான் காசை கொடுத்து விபச்சாரம் பண்ற,
And you are the one giving money and committing adultery.
அந்த அளவுக்கு உனக்கு திமிரேறி போயிருச்சு.
And that is how strong-headed you are.
விக்கிரகத்தை ஆராதனை செய்யற,
And you actually committed idolatry.
நரபலி கொடுக்கிற,
And you gave human sacrifice.
குழந்தைகளை பலி செலுத்துற,
And you sacrificed your children.
உனக்கு உன் விபச்சாரத்துக்கு எல்லையே இல்லாம உள்ளூர்ல இருந்து பத்தாதுன்னு வெளியூர்காரன் வெளிநாட்டுக்காரவன் கூட நீ விபச்சாரம் பண்ற.
And there is no boundary for your adultery. Not only inside your courts, actually you went to the other countries to do so.
இதெல்லாம் நான் சொல்லல, இதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள்.
I did not say that. All these verses are found in scripture.
ஆமா, மற்ற விபச்சாரிகளுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு, அது என்ன தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
And there's actually a difference between the adulterer in the other nations and your nation.
மற்றவங்கெல்லாம் காசை வாங்கிட்டு பண்ணுவாங்க, நீ காசை கொடுத்து பண்ற.
And others actually receive money and commit adultery. You are giving to commit adultery.
நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு கோட் பண்றேன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்றும் மற்ற நாட்டுக்காரங்களுக்கு குறைவான பாவத்தை எல்லாம் செய்ய கிடையாது.
And I'm quoting all this because Israelites did not commit lesser sins than them.
ஆனால் எகிப்திற்கு வந்த தண்டனை கர்த்தர் சொல்லும் பொழுது, இன்று கண்ட எகிப்தரை இனி நீ காண்பது கிடையாது.
And the judgment God brought upon Egyptians, the Egyptians you see today, you will not see tomorrow.
கர்த்தர் அவர்களை முற்றிலுமாக அழித்து போட்டார்.
And God destroyed them completely.
தாவீதோடு போராடின அநேக இனங்கள் இன்றைக்கு அப்படி ஒரு இனமே இல்லை என்று சரித்திரம் சொல்லுகிறது.
And all the nations and race which fought against David is no more.
அதே தவறை செய்த யூதர்கள் இன்றைக்கும் செழிப்பாய் தான் இருக்கிறார்கள்.
And the same mistakes which Jews committed, they are still there today.
எகிப்தருக்கு தண்டனை கிடைச்சதா?
Egyptians were actually given under judgment.
கிடைச்சதா கிடைக்கலையா?
It's true, right?
பெலிஸ்தருக்கு தண்டனை கிடைச்சதா?
Philistines also received the judgment.
சொல்லுங்க, கிடைச்சதா கிடைக்கலையா?
Yes, they received.
இஸ்ரவேலுக்கு தண்டனை கிடைச்சதா?
Yes, Israel also received judgment.
ரெண்டு பேத்துக்கும் கிடைச்சது.
Both received the judgment of God.
ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு என்ன கிருபனா, அந்த தண்டனையின் மூலமாக கர்த்தர் அவர்களை திருத்தி திரும்ப உயர்த்தினார்.
And the judgment and punishment that God brought upon them, God rectified them and brought back them.
இது எகிப்தியர்களுக்கு கிடையாது.
But the Egyptians did not receive it.
அப்படின்னா தேவ பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஸ்லாக்கியம் என்னன்னா, இந்த வசனம் சொல்வது போல, ஒருவேளை கடினமான பாதையில் நீங்கள் இருந்தாலும் தெய்வத்தை நோக்கி முறையிடும் பொழுது, உங்கள் பாவத்தை விட்டு வெளியே வரும் பொழுது, தேவரீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
And the grace that is upon the children of God is when we cry out to God, God will rectify us and bring us back.
அதுதான் தேவனுடைய மன்னிப்பு,
And that is God's forgiveness.
அதுதான் தேவனுடைய கிருபை,
That is actually God's grace.
அதுதான் ஒரு தகப்பனுடைய அன்பு.
That is Father's love.
உங்களுக்கு அவர் அப்பாவா இருக்கிறார்.
And He's a father unto you.
உங்களுக்கு வருவது பேர் நியாயத்தீர்ப்பு கிடையாது.
And it's not judgment coming upon your head.
உங்களுக்கு வருவது பேர் ஒரு தகப்பன் தருகிற சுத்திகரிப்பு.
And it is a father actually pruning you and shaping you.
தகப்பன் சிட்சியாத பிள்ளைகள் உண்டோ?
And he is a father who does not correct his children.
தகப்பன் சிட்சிக்காவிட்டால் நீங்கள் வேசி பிள்ளைகளா இருப்பீர்களே.
And the father does not discipline you. You are actually born to an unwedded woman.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் ஒரு கடினமான, நான் முடிக்கிறேன், நீங்கள் ஒரு கடினமான பாதையை கடந்து போகும்போது
And dear children of the Lord, and when you're going through a trialous path,
ஏன் இந்த பொல்லாத பாதை என்று நீங்கள் முறுமுறுக்க வேண்டாம்.
and don't murmur, why am God is leading me through this path?
சில காரியங்களை கர்த்தர் சரி பண்ணுகிறார்.
And God is actually chiseling certain things in your life.
நான் நல்லா புரிந்து கொள்ளுங்க, நீதிமானுக்கு பூமியிலே சரிகட்டப்படும்.
And for the righteous man, all things are done on the earth.
நீங்க சில ஏன் இந்த பாதை, ஏன் என் கணவர் இப்படி பண்ணணும், ஏன் இப்படி கடன், ஏன் இந்த வியாதி, ஏன் என் வீட்டில் இப்படி சமாதானம் இல்லை, ஏன் இந்த வாழ்க்கை கசப்பா இருக்கு என்று சொல்லி நீங்க தெய்வத்தை நோக்கி முறையிடுங்க, முறுமுறுக்காதீங்க.
And you ask the Lord, why this path, why this disease, why these problems, why this family problems? You can ask the Lord.
உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்ட்டு ஒரு நாளும் தேவன் நினைக்க மாட்டார்.
And God will never look, He has to actually put you into trouble and shape you.
தன் பிள்ளைகள் மேன்மையா இருக்கணும்ட்டு தான் எந்த பெற்றோர்களும் நினைப்பாங்க.
And every father would like his children should be good in life.
என் பிள்ளை மேன்மையா இருக்கணும்னு நான் நினைப்பேன்.
I will surely think my son should be good in life.
அவர் நம்முடைய அப்பா.
He is our father.
நீங்க மேன்மையா இருக்கணும், இந்த பூமியில நீங்க உயர்ந்திருக்கணும்னு தான் அவர் விரும்புவார்.
He will want to keep you in high places on the earth.
அப்ப ஏன் இந்த கடினமான பாதை?
And why these trials in our life?
தேவன் எதையோ சுத்திகரிக்க விரும்புகிறார்.
And God is actually shaping you and pruning you.
நம்ம கடந்த காலத்தின் சில பாவங்களை பூமியில சரிகட்ட விரும்புகிறார்.
And the sins that you have committed, God is actually removing and shaping you.
சில இந்துக்கள் சொல்லுவாங்க, சில கர்மா பலன் என்று சொல்லி.
And Hindus say some karma things happening.
அப்படி நம் வாழ்க்கையில சில கடந்து வந்த பாதைகளை, சில காரியங்களை கர்த்தர் நம்மிடத்தில் அகற்றி போடு, களிம்பை அகற்றுவது போல அகற்றி போட விரும்புகிறார்.
And God is removing all those things away from your life.
இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். அந்த அவர் கிருபையினால் தாங்குவார்.
And here God is protecting you and is leading you with His grace.
ஆனா இது ரொம்ப நாளைக்கு இருக்காது.
And it will not last for long.
இதை கர்த்தர் சரிக்கட்டின பின்பாக உங்கள் உயர்வின் நாட்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க.
And God is actually shaping you. And today, surely He will lift you to greater heights.
நான் அந்த வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன்.
Let me actually complete by saying this verse.
ஏசாயா 35:10 இந்த நாளினுடைய தூதாய் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
And take actually Isaiah 35:10 as the message today.
கர்த்தர் ஒருவேளை உங்களுக்கு பிரியம் இருந்தால் இந்த வாரத்தில் அதை வைத்தே தியானியுங்கள்.
And with this verse, meditate throughout the whole week.
ஏசாயா 35:10 இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Isaiah 35 verse 10. According to this verse, the Lord will bless you.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி,
And those who are in the Lord return with joy.
அதாவது கடினமான பாதையிலே அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள் கர்த்தரால் மீட்கப்படுகிறார்கள்.
And those who were given into slavery, they are freed by the Lord.
அவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் கர்த்தர் உங்களை பாட வைப்பார்.
And when they return, and they will come with songs of joy.
உங்க வீட்டில் நீங்க ஆனந்த களிப்புடன் பாடுவீங்க.
And in your house you will have shouts of joy.
சந்தோஷமாய் கர்த்தருடைய பாட்டை உங்க வீட்டில் சந்தோஷத்தின் மிகுதியினால் பாடிக்கொண்டிருப்பீங்க.
And you will sing songs of joy in your house.
சீயோனுக்கு வருவீங்க, அதாவது ஆலயத்துக்கு வருவீங்க.
And you will return back to Zion. You will come to the house of God.
நித்திய மகிழ்ச்சி உங்களோட தலையின் மேல் இருக்கும்.
And everlasting joy will be on your head.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள்.
And joy and happiness you will receive.
உங்களை விட்டு சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்.
And all the mourning and distress will leave from your life.
உங்களை விட்டு சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்.
And all distress and mourning will leave your life.
கர்த்தர் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்.